புது மாப்பிள்ளை பேசணும் இளைஞர்கள் சார்பா. வாங்க ஐயா. பொள்ளாச்சியிலிருந்து யாருமே இல்லையா? இருந்தாரு.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. உண்மையிலேயே பொது வாழ்க்கையிலே சிறந்து விளங்குகிறவர்களுக்கு விருதுகள் வந்து சேரும்.
ம்
கலைமாமணி, பாரத ரத்னா, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் என்றெல்லாம் வந்து விருதுகள் சேரும். ஆனால் தனி வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே சிறந்து விளங்குகிறவர்களுக்கு ஒவ்வொரு விருதுகள் அளிக்கப்படும். அது என்னவென்று கேட்டால் 60 சஷ்டியப்த பூர்த்தி என்பதுதான் கலைமாமணி, 70 என்பதுதான் பத்மஸ்ரீ, 80 என்பதுதான் பத்மபூஷன்.
ம் ம்
இன்றைக்கு அம்மா அடைந்திருப்பது பாரத் ரத்னா என்று சொல்லப்படுகிற 90ஆம் அகவை என்று சொன்னால் அம்மா அவர்களை வணங்கி நாவீறு படைத்த நடுவர் உள்ளிட்ட அவைக்கும், கலைமாமணி சாரதா அம்மா உள்ளிட்ட அவையோருக்கும், தேவகோட்டை ராமநாதன் அண்ணா உள்ளிட்ட அறிஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
பாரத அருமை அருமை.
சிவகுமார் அண்ணாவுக்கு என் மீது என்ன கோபம்னு தெரியல.
ம்
டிசம்பர் 5ஆம் தேதி நடக்கக்கூடிய என்னுடைய கல்யாணத்தின் மீது என்ன கோபம்னு தெரியல.
கல்யாணத்து மேல கோபம் இல்லை, நீங்க புது மாப்பிள்ளை ஆக போறீங்கன்னு அறிவிப்பு சொன்னார்.
ஏன் இல்ல, புது மாப்பிள்ளைன்னு சொன்னா பரவாயில்ல, இளம் பெற்றோர்னு சொல்லிட்டாரே. அது அடுத்த டிசம்பர் 5ன்னு.
அது ஆசீர்வாதம்.
அதுல அவர் சொன்னார் பாத்தீங்களா, இந்த அணியில் இருப்பவர்கள் யாருமே நாங்கள் இளைஞர்கள் அல்ல, முன்னாள் இளைஞர்கள். அப்படி இல்லைன்னு முன்னாள் இளைஞர்கள் சொல்லக்கூடாது, அந்த காலத்து இளைஞர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அந்த காலத்து ஒரிஜினல் நெய் மிட்டாய் கடை.
உண்மையிலேயே அவர் பேசுகிற போது பல விஷயங்களை சொன்னார். சிங்கம், அன்றைக்கு இருந்த சிங்கம் அப்படியே இருக்கிறது, அன்றைக்கு இருந்த புலி அப்படியே இருக்கிறது, அன்றைக்கு இருந்த, நான் கூட ஒருவேளை ஜூவுக்கு தான் வந்துட்டோமோ அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டேன். ஆனால் இளைஞர்கள் அப்படி இல்லை, மக்கள் அப்படி இல்லை என்று கொண்டு சொன்னால் புதுமையை வரவேற்கின்ற போதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஒரு குழந்தை வீட்டில் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தாத்தா வந்து கேட்கிறாரு, தம்பி நீ என்ன படிக்க போற? நீ வேணா இங்கிலீஷ் படியே, இங்கிலீஷ் படி, படிச்சா இந்த லோகத்தில் நன்னா இருக்கலாம், படி அப்படின்னாரு. இல்லைன்னா நீ வந்து சமஸ்கிருதம் படியே, அந்த லோகத்தில் நல்லா இருக்கலாம் அப்படின்னு தாத்தா வழிகாட்டினார். இல்லப்பா நான் வந்து தாத்தா நான் வந்து தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு அந்த சின்ன பையன் சொன்னானா. அந்த சின்ன பையன்தான் இன்றைக்கு நாம் தமிழ் பேசுவதற்கு தமிழை அச்சிட்டு கொடுத்த உவே சாமிநாத ஐயர் என்று சொல்லப்படுகிற ஒரு இளைஞர் என்று சொன்னால் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலிலே பிழை இருந்தால் அதை மீறி செயல்பட வேண்டும்.
ம் அருமை. ம்
அதை விட்டுட்டு அண்ணன் பேசும்போது இன்னொன்னு சொன்னார் பாருங்களேன், நாம் எழுத்தாளர்கள் ஏன் கொண்டாடுகிறோம், சிந்தனையாளர்கள் ஏன் கொண்டாடுகிறோம் என்று கேட்டால் அப்படின்னு சொன்னார். அந்த எழுத்தாளர்களும் சிந்தனையாளர்களும் கொண்டாடியதே இளைஞர்களைத்தானே.
ம்
விவேகானந்தர் வந்து 100 இளைஞர்களை கொடுங்கள் இந்தியாவை வல்லரசாக்குறேன்னு சொன்னார். 100 முதியவர்களை கொடுங்கள், வாக்கிங் வேணா போறேன்னு சொல்லியிருக்கலாம்.
இளைய பாரதித்தினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வான்னு பாரதியார் எங்களை தான் கூப்பிட்டாரு, உங்களை கூப்பிடல.
வயசானவளை கூப்பிடல.
ஆமா, அதுல ஜிபிஎஸ்க்கு வேற போயிட்டாரு. ஜிபிஎஸ் நீங்க உண்மையிலே நடுத்தெருவில் விட்டுருங்க, நீங்க எல்லாம் லொகேஷன் ஷேர் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஷேர் பண்ணி நீங்க கார் புக் பண்ணி வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம செல்ல வேண்டிய இடத்துக்கு அரை கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறோம். நம்ம இப்படி போறதா அப்படி போறதா தெரியாம ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நடுத்தெருவில் நிக்க வைக்கிறதா இந்த ஜிபிஎஸ்.
ஜிபிஎஸ்ல போய் ஆத்துல போனவன்லாம் இருக்கான். ம்
அதெல்லாம் விட்டுட்டு இவர் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. உண்மையே சொல்றேங்க, அதுல ஒரு விஷயத்த சொன்னார், நாங்க அங்கிள்னு சொல்றோம், ஆன்டின்னு சொல்றோம், அது என்ன தப்பு? தவறே கிடையாது. நம்முடைய இல்லத்தவர்களை மட்டும்தான் நாம் பெயர் சொல்லி அழைத்துக் கொண்டிருந்தோம். நம் வீட்டுக்கு பால் ஊற்றுகிற அம்மா வந்தால் அவர்களை தரக்குறைவாக பேசாமல் தரமுயர்த்தி எங்களுடைய உறவுதான் என்று சொல்லி ஆன்டி என்று அழைக்கிறோம்.
ம் அருமை.
எங்களுக்கு கார் ஓட்டுகிற ஓட்டுநரை பார்த்து அங்கிள் என்று மரியாதையுடன் அழைக்கின்றோம். இந்த புதுமைகளை நீங்க ஏத்துக்கலையே.
ம்
உண்மையிலேயே சொல்லணும், நாங்க முதுமை என்பது இரண்டாவது குழந்தை பருவம். முதுமைங்கிறது இரண்டாவது குழந்தை பருவம். குழந்தைகளோட பேச்சை கேட்க முடியுமா?
ம் முதுமையும் அப்படித்தான்,
உண்மையிலேயே அந்த குழந்தைகளே அவங்களோட பேச்சையே கேட்க மாட்டாங்க, டாக்டர் பேச்சையே. டாக்டர் சொல்லியிருப்பாங்க, சுகர் வந்து அதிகமா இருக்கு, ஸ்வீட் சாப்பிடாதீங்க அப்படின்னா அவங்க தான் தேடி போய் ஸ்வீட் சாப்பிடுவாங்க, மறைச்சு மறைச்சு சாப்பிடுவாங்க.
மறைச்சு மறைச்சு சாப்பிடுவான். ம்
அண்ணன் மறைச்சு மறைச்சு சாப்பிடுறது நான் இந்த மறைக்காம சொல்லித்தான் ஆகணும். கீழே சாப்பிட்டீங்களே, கவுனி அரிசி பொங்கல் சாப்பிட்டீங்கல்ல, செட்டிநாடு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு.
ம்
உண்மையிலேயே சொல்லணும்னாங்க, அட்வைஸ் அள்ளி விடுவாங்க. ஆனா அவங்க கடைபிடித்திருப்பாங்களான்னு தெரியாது. நாங்க கடைபிடிக்கல, நீங்க செய்யுங்க, நீங்க செய்ய மாட்டீங்க, எங்களுக்கு மட்டும் சொல்லுவீங்களா? உண்மையை சொல்லணும்னா, ஒரு பேரை வந்து ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஓட போயிருக்கேன்.
சரி,
ஓட போகும்போது பாட்டி காலில் போய் விழுந்திருக்கான். பாட்டி சொல்றா பேரா, நான் ஓட்ட பந்தயத்தில் ஓடுறேன் பாட்டி. அப்படியா, பார்த்து மெதுவா ஓடுறா அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் எப்படிங்க வெற்றி அடைய முடியும்?
மெதுவா ஓடு. ஓட்டப்பந்தயத்தில் மெதுவா ஓடுறா.
இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிறதே பெரியவங்களுக்கு இருக்காதுங்க. நான் வந்து MA MPhil PhD முடிச்சு யூனிவர்சிட்டியில வாத்தியாரா இருக்கிறேன். இன்னும் MA MPhil PhD முடிச்சுட்டு யூனிவர்சிட்டியில வாத்தியாரா இருக்கிறேன்.
அதான் பொண்ணு கிடைச்சிருச்சுல, அப்புறம் எதுக்கே இவ்வளவு விளம்பரம்?
இல்லைங்க, இங்க வந்திருக்கிறவங்க யாராவது எங்க மாமனாருக்கு சொந்தக்காரர் இருந்தாங்க வச்சுங்களேன், போய் நமக்கு நல்ல மாப்பிள்ளை தான் செலக்ட் பண்ணி சொல்லுவாங்கல்ல.
ஓ, அவ்வளோ இளைஞர்களுக்கு அவ்வளவு அவநம்பிக்கை இருக்கு.
ஆனா மேய்ச்ச மாதிரி இருக்கும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் இருக்கணும். ஆமா,
ஆமாவா?
என்ன அண்ணா அண்ணா கூட மாதிரி நாங்களாம் நட்பு வச்சுக்கிட்டா அப்படித்தான் வரும். உண்மையிலேயே சொல்லணும், நாங்க எங்க அம்மா, நான் யூனிவர்சிட்டியில வாத்தியாரா இருக்கிறேன். எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டியா? நான் பல்கலைக்கழகத்துல வாத்தியாரு. அவங்க நீ பள்ளிக்கூடத்துல தான் வாத்தியார் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா இளைஞர்களுக்குத்தான் ஆற்றல், துணிச்சல், தன்னம்பிக்கை எல்லாம் எங்களுக்கு தாங்க இருக்கு.
ம் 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 ம்
நீங்க உடம்பு சரியில்லைன்னா கூட எங்களுடைய இப்ப மெரினா பீச் எடுத்துக்கங்க. மெரினா பீச்சில் சாயந்தரம் 5 மணிக்கு பாருங்க, இந்த வழிகாட்டுற பெரியவர்கள் எல்லாம் பேரனோட கையை பிடிச்சிக்கிட்டு தம்பி வழிகாட்டுறான்னு அவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்க. தன்னுடைய சுகரை குறைத்துக் கொள்வதற்காக நடைப்பயிற்சி செய்கிற இடமாக இந்த பீச்சை நீங்கள் வைத்திருந்தீர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய இளைஞர்கள் உலகமே உற்று பார்க்கக்கூடிய மெரினா புரட்சியை செய்தோம் என்று சொன்னால் அது இளைஞர்களுடைய ஆற்றல் தானே.
ம் மெரினா புரட்சிங்க.
ம்.
அது மட்டும் இல்லைங்க, இப்ப எனக்கு திருமணத்துல ஆண்டவன் புண்ணியத்துல பொண்ணு கிடைச்சிருச்சு. நானா தேடிக்கிட்டேன். பெரியவங்களை தேட விட்டா அடே அப்பா ஒண்ணு சொன்னாங்க பாருங்களேன். என்ன சொன்னாங்க தெரியுங்களா? நான் வந்து எனக்கு பொண்ணு வந்து ஒரு ஹோம் மேக்கரா வரக்கூடாது, கிங் மேக்கரா வரணும்னு நினைச்சேன்.
எது காமராஜர் மாதிரியா? சரி
எனக்கு கிங் மேக்கரா வரணும்னு நினைச்சேன். ஆனா இவங்க எங்க அப்பா என்ன கேட்கிறார், அந்த பொண்ணு நிறைய படிச்சிருக்கு, அந்த பொண்ணுகிட்ட நீ மிளகு ரசம் வைக்க தெரியுமா அப்படின்னு. அந்த பொண்ணு, அந்த அம்மா, அந்த பொண்ணு ஐடியில முடிச்சு என்னென்னமோ படிச்சு வச்சிருக்கு.
சரி.
மிளகு ரசம் வைக்க தெரியுமா, ஊறுகாய்
அப்ப ஹோட்டல் சாப்பாடுன்றது உறுதியாயிருச்சு.
ஐயா
ஹோட்டல் சாப்பாடு உறுதியாயிருச்சு.
ஏதோ ஒண்ணுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட வேண்டியது தானே, கூடி இருந்து குளிர்ந்தேனோ ரொம்ப வாங்கிட்டு போக வேண்டியது தானே. உண்மையிலேயே சொல்லணும், நாங்க இந்த பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் என்பது அளவாதான் இருக்கு. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பெரியவர்களால பேச கூட முடியாது, பெரியவர்களால பேச கூட முடியாதுங்க. வழிகாட்டலான்னு நினைச்சா அவங்களுடைய உடல் கூட ஒத்துழைக்காது. அதை ஒரு பாட்டுல அருணகிரிநாதர் சொல்றாரு, தொந்தி சரிய மயிரே வெளிநரதை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க உருகை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் எரமுன் இருமல் கிண் கிண் என உரையே குளற அப்படிங்கிறார். நீங்க வழிகாட்டலான்னு வாயை திறந்தாலும் கூட வார்த்தை வராது.
ம்.
என்ன வரும்னு கேட்டா லொக்கு லொக்குன்னு இருமல் தான் வரும். ஆக உடல் கூட ஒத்துழைக்காது என்று சொன்னால் நாங்கள் பெரியவர்களை வணங்குகின்றோம். அவர்கள் வழிகாட்டுதல் மட்டுமே இந்த நாடும் வீடும் முன்னேறுவதற்கு வாய்ப்பல்ல. எங்களுடைய ஆற்றல் மட்டும்தான். நீங்கள் சென்ற வழியில் நாங்கள் செல்ல முற்படவில்லை. நாங்களாக எங்களுக்கு என்றொரு வாழ்க்கையை, எங்களுக்கு என்று வழியை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் செல்லுகின்றோம். ரிஸ்க் எடுப்பது எங்களால் மட்டும்தான் முடியும். உங்களால் ரஸ்க் சாப்பிடுவது கூட ரிஸ்க்காகத்தான் இருக்கும். ஏன்னா செட்டு பல்லு செட்டோட வந்துடும் என்று சொன்னால் அது மிகையல்ல. இளமை எப்போதும் சிறப்பாக இருக்கும். இளைஞர்களிடத்திலே நீங்கள் வழிகாட்ட வேண்டாம், வழி விட்டாலே போதும், நாங்கள் அனைத்தையும் சாதித்து காட்டுவோம்.
அருமை.
நன்றி, வணக்கம்.
போராடி இருக்கிறாரு. நீங்க வழி காட்ட வேண்டாம், வழி விடுங்க. சில லாரியில எழுதி போட்டிருப்பான், ஓம் வழிவிடு முருகான்னு. அவன் முருகனையே வழிவிட சொல்றான். இப்ப கொஞ்சம் சத்தம் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் பேசி சத்தத்தை கம்மி பண்ணிட்டார். விவேகானந்த பெருமான் 100 இளைஞர்களைத்தானே கேட்டார், வயதானவர்களா கேட்டார். அருணகிரிநாதர் பாடல் வரைக்கும் வந்துட்டார். லொக்கு லொக்குன்னு இரும்புறீங்க, இவர் எப்படியா இருமுவான், வயசான அப்படித்தையா வரும். எல்லாத்தையும் சொல்லி தான் கற்ற கல்வியினுடைய உயரத்தை தெரிந்த ஒரு பெண். ஆனா அவங்க வீட்டில் மிளகு ரசம் வைக்க தெரியுமான்னு கேட்குறாங்க. அவங்க தேவை என்னவோ அதை தான் கேட்பாங்க. ஏன்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன PhD பண்ண போறாங்க? இதை எல்லாத்தையும் பேசி ரொம்ப அருமையாக பேசி முடிச்சிருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க, நான் உங்கள்கிட்ட பணிவாக தான் கேட்குறேன். உங்கள் ஃபோட்டோகிராஃபர்கள் போடுற சத்தம் தான் அதிகமாக இருக்கு. அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்களா இல்லை சவுண்டு விடுறாங்களான்னு தெரியல. சோனிக் பூம் அப்படின்னு ஒரு ஆயுதத்தை கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, சோனிக் பூம். இஸ்ரேல்ல இருந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான். கடுமையான சத்தம் லெபனான் முழுக்க பரவுது. அங்க இருக்கிறவங்க பேச முடியாது, கட்டடங்கள் அதிருதான். பூமி அதிர்ச்சி வந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட குண்டுகள் வரதா சோனிக் பூம்ன்றது. சோனின்ற நிறுவனமே இந்த சத்தத்துக்கு வந்த நிறுவனம் தானுங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலையும் ஒரு பட்டிமன்றம் நடத்துறோம்னா உண்மையிலேயே நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து இதை இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கணும். இப்போ தம்பி சேஷாத்ரி அவர்கள் முதுமையின் வழிகாட்டலேன்னு பேச வர்றார். வாங்க ஐயா, ஒரு 10 பேராவது அவரை காப்பாத்துங்க. பரவாயில்லையே, சேஷாத்ரிக்கு தனியான மரியாதை இருக்கு.
நடுவரையா உள்ளிட்ட இந்த சபைக்கு என் பணிவான வணக்கங்கள். முதியவர்கள் அப்டேட்டாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சிவசதீஷ் சொன்னார். சோனிக் பூம் அப்படின்றது இன்னைக்கு லெபனான்ல என்ன நடக்கிறதுன்ற அப்டேட்டை நடுவர் ஐயா சொல்லியிருக்காரு அப்படின்னா முதியவர்களாலும் அப்டேட்டாக இருக்க முடியுன்றதுக்கு இதுதான் உதாரணம்.
தலையில ஏன் தலையிலேயே கை வச்சிருக்கீங்க?
மைக் வேற எனக்கு கூட கூட பேசுதியா.
மைக்கு அவரை மட்டும் பேச விடுங்க ஐயா கொஞ்சம். அவர் என்னென்னவோ ட்ரை பண்றாரு பாவம்.
ஒரு 90 வயது நிரம்பிய ஒரு பெரியவருக்கு சென்னையின் மிகப்பெரிய கல்யாண மண்டபம் முழுவதும் நிரம்பி வழிந்து வாழ்த்து தெரிவிக்கிறது என்றால் இதுதான் முதுமையின் சிறப்பு.
இதுதான் முதுமை. நீ
பரிபாடல்ல எண் 9க்கு வந்து தொண்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க.
ஆமா,
தொண்டு அப்படின்னா சேவை செய்வதும் சேர்த்துதான். அதனால தானே என்னவோ 90 வயது வாழ்ந்தாலே, நல்ல மனம் படைத்தவர்கள் 90 வயது வாழ்ந்தாலே அதுவே இந்த சமுதாயத்துக்கு ஒரு தொண்டு.
தொண்டு செய்ததால் தான் இந்த உயரம்.
சிவசதி சொல்றாரு, எங்களுக்கு வழி காட்டாதீங்க, வழியை விடுங்களா. எங்கேயா போற அவ்வளோ அவசரமா? அது என்னன்னு தெரியலங்க. இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாமே வந்து ஒரு அவசரத்துல இருக்காங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இன்ஃப்ளூயன்சராகவே இருக்காங்க.
இன்ஃப்ளூயன்சர்
பைக்கை வேகமாக ஓட்டினா ஒரு இன்ஃப்ளூயன்சர், கெட்ட வார்த்தை வச்சு திட்டினா ஒரு இன்ஃப்ளூயன்சர், இதில் நடுவில் டெய்லர் அக்கான்னு ஒருத்தங்க, அப்புறம் சமையல் அக்கான்னு ஒருத்தங்க.
டெய்லர் அக்காலாம் பார்க்குறீங்களா?
ஆமாய்யா, அவங்களாம் இன்ஃப்ளூயன்சர்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து யோகா,
பிரியாணி மேன்.
இதுதான் நடுவர் அப்டேட்டுன்னு. அப்புறம் வந்து யோகா அக்கா. நான் என்ன கேட்குறேன், ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சு அதனால் புகழ் வந்தால் பரவாயில்ல, புகழ் வருவதற்காகவே ஒரு விஷயத்தை செய்வீங்களா?
அருமை அருமை ம்
ஏன் இவ்வளவு புகழ் மோகத்தோடு சுத்திட்டு இருக்கீங்க இன்னைக்கு? அதில் அவர் கேட்குறாரு, ஒரு பாட்டி கிட்ட வந்து ஒரு பேரை ஆசீர்வாதம் வாங்கியிருக்கா ரன்னிங் ரேஸ் போகிறதுக்கு, பார்த்து மெதுவாக ஓடுன்னு இருக்காங்க அந்த பாட்டி. இதில் என்னங்க தப்பு?
ம்
ரன்னிங் ரேஸ் எல்லாம் ஒரு பெரிய முக்கியம் இல்லைடா, கீழே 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 விழுந்து உடம்ப காயப்படுத்திக்காத, வாழ்க்கைன்றது போட்டி இல்லை, அது பயணம், நிதானமாக பயணப்படுன்னு அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க.
ம்
இது ஏன் உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் இளைஞர்.
அவ்வளோதான். ம்
இவங்க வந்து சாதாரணமாக வீட்டுக்கு வரவங்களை கூட அங்கிள் ஆண்டின்னு மரியாதையாக கூப்பிட்றாங்களாம். அது ஏன் அம்மா அப்பாவுக்கு மட்டும் அந்த மரியாதை கொடுக்க மாட்டேன்றீங்க?
ம்
இவர் வந்து பிஹெச்டி படிச்சிருக்காருன்றத 10 வாட்டி சொல்லிட்டாரு பட்டிமன்றத்தில்.
ம்
பிஹெச்டி படிச்சிருக்காரா அவர். இவர் சொன்னார், இந்த உவேசா பற்றி ஒரு உதாரணத்தை சொன்னார். அவர் ஆன்மீக மேடைகளில் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர், கிருபானந்தா வாரியாரை பற்றி மிகச்சிறப்பாக பேசக்கூடியவர். கிருபானந்தா வாரியார் எந்த பள்ளிக்கூடத்துலையும் போய் படிக்கலைங்க.
ம்
அவர் கற்றுக்கிட்டதெல்லாம் தன்னோட அப்பா கிட்ட மட்டும்தான்.
ம்
சின்ன வயசுலேயே அவர் பல ஆயிரம் பாடல்களை மனப்பாடமாக சொன்னார் என்றால் அதற்கு முழு பொறுப்பும் அவருடைய தந்தை தான், பெரியவங்களோட வழிகாட்டல். இதில் வேற வயசாயிடுச்சுன்னா ரஸ்க்கு சாப்பிட முடியாதா? முடியாட்டி பரவாயில்ல, பிரெட்டு சாப்பிட்றோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் ரஸ்க டீல முக்கி சாப்பிடலாம்ல?
எவ்வளோ ஐடியா இருக்கு. இது அதுக்கு முன்னாடி பேசின அனுகிரகா இருக்காங்க பாருங்க, சான்ஸே இல்லை. உங்களுக்கெல்லாம் திறமை இருந்து உங்களால் வழிகாட்ட முடிஞ்சா நீங்கள் ஏன் ரிட்டையர் ஆறீங்க, அப்படியே இருக்கலாம்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் லைனில் சொன்னாங்க. செகண்ட் லைனில் எங்களுக்கெல்லாம் வழி விடுங்கன்னாங்க.
ம்
உங்களுக்கு வழி விடுறதுக்கு தாம்மா நாங்கள் ரிட்டையரே ஆகிறோம்.
ஓ, அதுதான் காரணமா? ஆனா இப்ப புதுசா புதுசா யாரையும் ரெக்ரூட்டே பண்றது இல்லையாமே.
குழப்பத்திலேருந்து வெளியில் வாங்க. அப்புறம் சொன்னாங்க, பையனோட அம்மா ஃபோன் பண்ண உடனே வீட்டில் கணவர் வந்து கொஞ்சம் கடுகடுன்னு இருக்காராம். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, வீட்டில் ஃபோன் அதிகமாக பையனோட அம்மா கிட்டேருந்து வருதா பொண்ணோட அம்மா கிட்டேருந்து வருதா?
பொண்ணோட அம்மா கிட்ட இருந்தா வரும்.
அதுவும் வீடியோ கால் இப்போலாம் டைரக்டாக வீடியோ கால் அடிச்சிடுறாங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை பேசுகிறாங்க, ஒரு வாட்டி 40 நிமிஷம் பேசுகிறாங்க.
அப்புறம் இவர் எப்ப பேசுவார் அந்த அம்மாட்ட?
இதுக்கெல்லாம் நாங்கள் எங்கே போய் முறையிடுறது?
சுப்ரீம் கோர்ட்லடா.
அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, நடுவர் எங்கள் நடுவர் வந்து ராஜா சாரை பற்றி சொன்னதை பற்றி சொன்னாங்க. அதில் எங்களுக்கு யாருக்குமே மாற்று கருத்து இருக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் அதில் கவனிக்கணும். ராஜா சார் பேச வந்த புதுசில் அவர் பேச்சாளராக இருந்தபோது ஐயா சொன்னது இது. ஒருவேளை ராஜா சார் வெறும் பேச்சாளராகவே இருந்திருந்தால், ஒரு நடுவராக உயராமல் இருந்திருந்தால் நீங்களும் நானும் பேசியிருக்க முடியுமா இன்னைக்கு?
ஓ, வேற நடுவர்கிட்ட பேசியிருப்பீங்க.
அந்த முதிர்ச்சி என்பது ஐயா வந்து ஒரு 60 ஆண்டு காலம் மேடையில் பயணம் பண்ணியிருக்காரு. அவர் கூடிய 45 ஆண்டுகள் ராஜா சார் பயணம் பண்ணியிருக்காருன்னா அந்த அனுபவம் தான் இவரை ஒரு மிகச்சிறந்த நடுவராக மாட்டிருக்கு.
ம் பரவாயில்ல, விசில்லாம் அடிக்கிறாங்க. நம்ம கூட்டம் மாதிரியே இல்லையே.
இப்போ அனுகிராவுக்கு ஒரு சின்ன பெண் குழந்தை இருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு போன மாதம் விழா எடுத்தாங்க. அந்த விழா முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழ் பாரம்பரிய முறையில் அதை பண்ணாங்க. என்ன அனுகிரகா இப்படி எல்லாம் அப்படின்னா, வீட்டில் அப்பா அம்மா எல்லாருக்குமே தமிழ் பற்று அப்படின்னு சொன்னாங்க. ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம குடும்பம் நமக்கு ஒரு சூழலை கொடுத்துச்சுன்னு வைங்களேன், அடுத்த தலைமுறைக்கு அதுவே ஒரு லைஃப் ஸ்டைலாக அமையும். நீங்கள் ஒரு டாக்டர் குடும்பத்தில் மகன் ஈஸியாக டாக்டர் பண்ணிடுவான்.
ம் ம்
ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருந்தால் அவன் மகன் ஈஸியாக சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகிடுவான். அது என்ன காரணம் அப்படின்னா, வழி நடத்துறதுக்கு வீட்டிலேயே ஒரு ஆள் இருக்காங்கன்றதான் அர்த்தம். இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, இன்னைக்கு தான் படித்து முடிச்சுட்டு வந்த ஒரு டாக்டர் கிட்ட போவீங்களா? அவங்க சர்டிஃபிகேட் கூட சூடாக இருக்கும், இப்போ தான் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு டாக்டர் கிட்ட போவீங்களா? கொஞ்சம் வயசானவங்க, நம்ம சாரதா அக்கா மாதிரி, அவங்க கிட்ட போயிட்டு,
அவங்க வேற டாக்டரியா?
நீங்க டாக்டருக்காக சொல்லமா வயசுக்காக சொன்னேன்,
என்ன மைக்க பாருங்க.
அவங்க கிட்ட போன உடனே அவங்க அந்த குழந்தைய பார்த்த உடனே சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க, போன மாசம் என் பேத்தி கூட இப்படிதான் இருந்துச்சு, சரியாயிடும்னு அவங்க சொல்ற வார்த்தையிலேயே நமக்கு குணமாகுமே.
ம்
இதுதானே நமக்கு முக்கியம்.
ம்
அனுபவம் என்பது வயதானாதாங்க வரும். எந்த ஒரு துறையிலுமே நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கணும்னா அதில் அனுபவம் வந்திருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு அதிக சம்பளம் கிடைக்கும். எல்லா துறையிலையும் தலைமை நீதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வயதானவராக தான் இருப்பார்.
ம்
இராணுவ தளபதினு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வயதானவராக தான் இருப்பார். தலைமை செயலர்கள் எல்லோருமே வயதானவர்களாகத்தான் இருப்பார்கள். இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம தேச தந்தை காந்தியை பற்றி நிறைய பேசியிருக்கோம். அவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகும்போது அவருக்கு 23 வயசு, அவர் திரும்பி வரும்போது 44 வயசு. இளமை காலத்தில் அவர் முழுமையாக சுதந்திர போருக்கு அவரால் தயாராக முடியல. இந்தியாவுக்கு அவர் வரும்போதே 44 வயசு அவருக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகள், 1913லேருந்து 1947 வரைக்கும் அவர் போராடி சுதந்திரம் கிடைக்கும் போது அவருக்கு வயசு 78. அவர் சொல்லிட்டு போறாரு, நீங்க என்ன சொல்றீங்க, சொல்ல விரும்புறீங்க இந்த சந்ததிக்குங்கும் போது அவர் சொல்றாரு, என் வாழ்க்கை தான் உங்களுக்கு என் செய்தி அப்படின்னு அவரால் சொல்ல முடிந்தது என்றால் அவர் வாழ்க்கையில அனுபவங்கள் மட்டும்தான் நிறைந்திருக்கிறது, அதுதான் நம்மை வழிநடத்தும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன்.
அருமை. ம்.
நன்றி, வணக்கம்.